வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. இந்த வீடியோவில் கிராஃபிக் டிசைனர்ஸ்க்கு பயன் தரக்கூடிய ஒரு சின்ன டிப் பார்ப்போம். நான் என்னோடய ரெஸ்யூமே அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு புது லுக் அண்ட் ஃபீல் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது Pantone colour of the year announce பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலரை ப்ரைமரியாக வச்சு இதை பேஸ் பண்ணி ரெஸ்யூம் பில்ட் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ இவங்களே வந்து கொஞ்சம் கலர் பேலட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பேலட்டை பேஸ் பண்ணி என்னோடய ரெஸ்யூம் அப்டேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ நம்ம ரெஸ்யூம் கலர் தீம் ஃபாலோ பண்ணும்போது வாட்ஸ்அப், ஜிமெயில், லிங்க்டின் இது போல் லோகோஸ் யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர் தீமில் இருக்கும். ஸோ நம்மளுடைய கலர் பேலட்டுக்கு அதை கொண்டு வரது எப்படின்னு இப்போ சிம்பிளான டிப் பார்ப்போம். Adobe இல்லஸ்ட்ரேட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு லோகோ ஜஸ்ட் வெப்சைட்லேருந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். விண்டோவில் இமேஜ் ட்ரேஸ். ஸோ இதில் இப்போ இந்த லோகோவை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் த்ரீ கலர்ஸ் கொடுக்குறேன். இப்போ Adobe Illustrator நம்மளோட இமேஜை வெக்டாராக மாற்றி கொடுத்துருச்சு. இதை செலக்ட் பண்ணுறோம், ஆப்ஜெக்ட் மெனு, எக்ஸ்பேண்ட், அடுத்து ரைட் கிளிக் பண்ணி அன்குரூப். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தனித்தனியாக வந்துருச்சு. ஸோ நம்ம கலர் தீம்க்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக நம்ம கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஜிமெயில் ஐக்கான் எடுத்திருக்கேன். விண்டோ, இமேஜ் ட்ரேஸ். இதில் மோர் தென் த்ரீ கலர்ஸ் இருக்கிறதுனால சிக்ஸ் கலர்ஸ் சூஸ் பண்ணுறேன். ஸோ ஈஸியாக ஆகிடுச்சு. Object menu, expand, right click, ungroup. இப்போ நமக்கு தேவைப்படுற இடங்களுக்கு மட்டும் தனித்தனியாக கலர்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டிசைன் பண்ணும்போது நம்மளுடைய கலர் பேலட்டுக்குள்ளே வரா மாதிரி ஐகான்ஸை மாற்றுறதுக்கு இந்த வழிமுறை உங்களுக்கு ரொம்ப ஈஸி அண்ட் எஃபெக்டிவாக இருக்கும்.